முதலாளித்துவத்தினுடைய இதுக்கு எது காரணமோ அதை எதிர்த்து நாம போராடல. முதலாளித்துவத்தினால் ஏற்படுற விளைவை எதிர்த்து போராடுறோம். விளைவு என்ன? சம்பளம் பத்தல, எட்டு மணி நேரத்தை அதிகப்படுத்திட்டான், இதெல்லாம் விளைவு. நான் விளைவை எதிர்த்து தான் போராடுகிறோம். இந்த விளைவுக்கு காரணமாக இருக்கிற முதலாளித்துவத்தை எதிர்த்தே போராடும் என்பதுதான் நாம் நம்முடைய தொழிலாளிகளை தயார்படுத்த வேண்டிய அடிப்படையான வேலை. அதுக்குள்ள ஆரம்ப வேலைகள் தான் இதெல்லாம். இப்ப நம்முடைய நாட்டுல என்ன நடக்குது? இப்போ இப்ப நாலு சட்டங்களை திருத்துறாங்க. சட்டங்களை திருத்த வேண்டிய அவசியமே கிடையாது. திருத்துறதுன்னு தேவைப்பட்டா என்ன பண்ணுவாங்க? அந்த சட்டத்துக்கு ஒரு திருத்தம், ஒரு அமெண்ட்மெண்ட் என்று கொடுப்பார். இப்போ இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் ஆக்ட் இருக்கு, அது திருத்தம்னா அமெண்ட்மெண்ட் போ. அரசியல் சட்டத்துக்கே நூத்துக்கும் மேற்பட்ட திருத்தங்கள் தரப்பட்டு விட்டது. அது புதுசா இன்னொரு சட்டம் இயற்ற வேண்டிய தேவையே கிடையாது. இருக்கிற சட்டத்துல மாற்றம் வேணுமா மாத்திக்கோ, பார்லிமெண்ட்ல வையே. எதுக்காக அதை பூரா எடுத்துட்டு நான் புதுசா ஒண்ணு போடுறேன்னு சொல்றோம்? அப்படி சொன்னாதான் இதுல இந்த சிறப்பு இருக்கிறது, அந்த சிறப்பு இருக்கிறது, இந்த செருப்பு இருக்கிறது, இந்த பூட்ஸ் இருக்குன்னு சொல்லி மக்களை ஏமாற்ற முடியும். எத்தனையோ திருத்தங்கள் நம்முடைய நாட்டுல வந்திருக்கு. ஆனா அந்த திருத்தங்கள் வந்த போது விளம்பரங்கள்லாம் அரசு கொடுத்ததே கிடையாது. இந்த திருத்தம் பாருங்க, உங்களுக்கு இப்படி வரும் அப்படி வரும் என்று விளம்பரமே கொடுத்தது கிடையாது. இந்த எழுபத்தி அஞ்சு வருஷத்துல இதான் முதல் டைம் இந்த சட்டத்துல இன்னது கிடைக்கும், அது கிடைக்கும், இது கிடைக்கும், ஒரே வருஷத்துல கிராச்சுவிட்டி கிடைக்கும். ஒரே கிராச்சுவிட்டி கிடைக்கிறதே கொஞ்சம் பேருக்கு, அது ஒரு வருஷத்துல கிடைக்கும்னா அதுக்கு ஒரு பெரிய பிரச்சாரம். வரிசையாக அந்த விளம்பரங்களில் இருந்த அத்தனையுமே பொய். ஏன் அதை சொல்றான்? ஏற்றுக்க மாட்டாங்க என்ற அச்சம் அவர்களுடைய உள்ளத்துக்குள் இருந்ததால், குறுகுறுத்த காரணத்தினால் மக்களை ஏதோ ஒரு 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 மாயைக்கு உட்படுத்துவதற்காக அந்த விளம்பரம் செய்யப்பட்டது. அதுவே அவர்களுடைய பலவீனத்தின் அறிகுறி. மோசம் செய்கிறார்கள், மோசடி செய்யக்கூடிய விளம்பரம், பல்படை இப்படி இது அது இதுன்னு விளம்பரம். எது விளம்பரத்துடைய அர்த்தம் என்ன? இது நம்மளுக்கு நம்மளுக்கு செல்லுபடி ஆகாது, நம்மளுக்கு கோளாறு முடிச்சது, இது இப்படி விளம்பரம் பண்ணி ஏமாத்துறாதான் அப்படிங்கிறதுனாலதான் பண்றான். அதே மாதிரிதான் மோடி விளம்பரம் பண்ணார் இந்த சட்டங்களை பத்தி. சட்டத்துல என்ன இருக்கு? நம்ம பிரசுரம் போட்டிருப்போம், அதை நீங்க எல்லாரும் தவறாம படிக்கணும். இதுல அது யாருக்கு? உற்பத்தி துறையில் இருக்கிற கொஞ்சம் பேருக்கு தான். இப்ப ஆட்டோ தொழிலாளிக்கு இது கிடையாது, முறைசாரா தொழிலாளிக்கு இது கிடையாது. கம்பெனிஸ் இருக்கு இல்லையா, பெரிய கம்பெனி, அதுல வேலை பார்க்கறவங்களுக்கு மட்டும்தான் அந்த சட்டங்கள் பொருந்தும் என்று ஏற்கனவே. நாம என்ன கேட்கிறோம்? எல்லோருக்குமே சட்டம் வேணும், அவர்களுக்கு உறுதியான ஊதியத்திற்கான வருமானத்திற்கான குறைந்தபட்ச வருமானத்துக்கான சட்டம் வேணும், அவங்களுக்கு மருத்துவத்துக்கு அவர்களுடைய ஓய்வு கால பலனுக்கு சட்டம் வேணும் நம்ம கேட்டுட்டு இருக்கோம். அவங்கள பத்தி எல்லாம் உருப்படி இது வரைக்கும் எதுவும் பேசலாங்க. என்ன சொல்றாங்க? நான் நலவாரி அமைக்கிறேன், நீ மெம்பர் ஆக்கிக்கோ, கையேந்தி நின்று நான் போடுறேன், வாங்கிட்டு போடுறேன். ஆனா பிச்சைக்காரனா நாங்க. இப்ப இந்த முறைசாரா தொழிலாளிகளுக்கு வாரியம் என்று மட்டும் அவர்கள் சொல்லிவிட்டு பெரிய தொழிற்சாலைகள் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த சட்டம் பொருந்தும். எல்லோருக்கும் இந்த சட்டம் பொருந்துவதாக, எல்லோருக்குமே இந்த சட்ட பாதுகாப்பு இருப்பதாக நீ ஆக்கலைங்கிறது முதல் கேள்வி. அதை அவங்க பண்ணல. அதுக்கு மாறா என்ன பண்றான்னா, ஏற்கனவே எட்டு கோடி பேருக்கு இது சம்பந்தப்பட்டிருந்ததுங்க, அதை இப்ப கிட்டத்தட்ட மூணு கோடி ஆகிட்டான். அஞ்சு கோடி பேரை சட்டத்தை விட்டு வெளியெடுத்துட்டான். நூறு பேருக்கு மேல இருந்தா ஒரு தொழிற்சாலைக்கு சட்டம் பொருந்தும் என்று இருந்ததை இப்ப மோடி எப்படி மாத்திட்டாரு? முன்னூறு பேருக்கு மேல இருக்கிற தொழிற்சாலைக்கு தான் இனிமே சட்டம் பொருந்தும்னு ஆகிட்டாரு. அப்படின்னு அர்த்தம் என்ன? ஐம்பது பேர், நூறு பேர், நூத்தி ஐம்பது பேர், இருநூறு பேர், இருநூத்தி ஐம்பது பேர், இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் இருக்கிற தொழிற்சாலைக்கு கூட எந்த சட்டமும் பொருந்தாது. புதுசா சட்டத்தை கொண்டு வாங்கினா தொழிலாளிகளை அவர்களை சம்பந்தப்படுத்துவர்கள் கேட்டா இருக்கிற தொழிலாளி சட்டத்தை விட்டு வெளியெடுக்கிறாங்க. அதான் சட்டத்துடைய மிக மோசமான அக்கிரமமான ஏற்பாடு. இப்படி நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒண்ணு ஒண்ணு சொல்றேன் உங்களுக்கு, முதலாளிகளுக்கு இப்ப கடையில முதலாளி வேலை செய்யறாரு, அவங்கள்ட்ட பிஎஃப் பிடிக்கிறான், கட்ட மாட்டேன்றான், அடுத்து அவனுக்கு சம்பளம் வேலை செஞ்சு முடிச்சுட்டான், சம்பளம் கொடுக்கல, இப்படி ஏதாவது தப்பு பண்ணா அந்த முதலாளிக்கு குற்றம் நிரூபிக்கப்பட்டால் ஆறு மாசம் வரைக்கும் தண்டனை கொடுக்கலாம், சிறை தண்டனை. இப்ப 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 இருக்கிற சட்டத்துல. ஆனா புதுசா வந்த சட்டத்துல என்ன சொல்றா தெரியுமா மோடி? இனிமே முதலாளிகளுக்கு சிறை தண்டனை என்பதே சட்டத்தில் கிடையாது, வெறும் அபராதம் மட்டும்தான். இப்ப எங்களுக்கு அபராதம் மட்டும் போட்டு விட்டுரு, எதுக்கு எங்களுக்கு சிறை? நம்ம என்ன சொல்றோம், நீ ஸ்ட்ரைக் பண்ணா, சட்டவிரோத ஸ்ட்ரைக்கில் நீ ஈடுபட்டேன்னா உடனே சிறை. அந்த ஸ்ட்ரைக்கில் கலந்துக்கோங்கன்னு நான் வந்து கேட்ல பேசினா எனக்கு சிறை. ஸ்ட்ரைக்கில் ஈடுபடுற தொழிலாளிக்கு அஞ்சு ரூபா பத்து ரூபா நன்கொடை எவனாவது கொடுத்தான்னா அவனுக்கு சிறை. இதெல்லாம் அந்த சட்டத்துல இருக்கு. ஆனா ஏற்கனவே இந்த முதலாளிகளுக்கு தப்பு பண்ணா சிறை என்பதை எடுத்து விட்டார். தமிழ்நாடு அரசு அந்த சட்டத்தை போட்டிருக்கு. இந்த அளவுக்கு முதலாளிகளுக்கு அவர்கள் எடுபடியாய் சேவை சேவை செய்து கொண்டதாக மாறியிருக்கிறார்.